தலைப்பு: நீங்கள் என்னை தேடுகிறீர்கள், நான் உங்களை கண்டடைகிறேன். லேவை அடைந்ததும் சுமாரான ஒரு அறையில் லொடலொடத்து கிரீச்சிடும் கட்டிலில் நான் விழுந்தேன். மண்டைக்குள் இரைச்சல். நினைவெங்கும் இரண்டு நாள் பேருந்து பயணத்தில் நான் கண்ட விசித்திர பால்டி, திபெத்திய, லடாக்கி, இந்திய அதிகாரிகள், இஸ்லாமிய வர்த்தகர்களின் முகங்கள் மற்றும் குட்டி திபெத் என்றழைக்கப்படும் லடாக்கின் எனக்குச் சொல்லப்பட்டிருந்ததை விடவும் மிகவும் ரம்மியமான வேறொரு உலகைச் சார்ந்ததோ என எண்ண வைத்த காஷ்மீர் பள்ளத்தாக்கின் பசுமை நிறைந்திருந்தன. பேருந்தில் தாடி வைத்த ஒரு காஷ்மீரி முஸ்லிம் வர்த்தகர் எதிலும் எல்லை மீற வேண்டாம் என எச்சரித்திருந்தார். முதல் இரண்டு நாட்களை மூன்று கம்பளிகளுக்கு அடியில் ஓய்வில் கழிக்க வேண்டும் என்றார். லடாக்கில் அந்நியர்கள் விசித்தமேக்கர்கள் விசித்திரமானவற்றை எதிர்கொள்ள நேரிடும். பகற்பொழுதில் முப்பது டிகிரிக்கும் மேல் வெயில் காயும் போது அவர்கள் தங்கள் ஆடைகளை களைகிறார்கள். ஒரு செங்குத்து பாறைக்கடியில் நடந்து செல்கையில் கோடாரியால் வெட்டப்பட்டது போல உணர்கிறார்கள். காரணம், அவர்கள் நிரந்தர நிழல் கோட்டை தாண்டிச் செல்வதுதான். அங்கே எப்போதும் மைனஸ் இருபது டிகிரி குளிர். லடாக்கில் காற்றின் அடர்த்தி குறைவு. சாதாரணமாக விரைந்து சாலையை கடந்து அந்த பக்கம் போனாலே மூச்சிரைக்கும். ஆனால் உள்ளூர் வாசிகளுக்கு இது பொருந்தாது. அவர்களது இதய தசைகள் இயல்பிலேயே பெரியவை, வலுவானவை. காரணம், நூற்றாண்டுகளாக அவர்கள் இதற்கு பழகியிருக்கிறார்கள் என்றார் அந்த வர்த்தகர். சில நாட்களிலேயே அவர்களைப் போல மாறிவிடலாம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். பனிக்காலத்திலும் கூட எல்லா பனித்திட்டுகளும் உயரமான சரிவுகளில் காணப்படும் என நினைத்திருந்தேன். ஆனால் பக்கங்களிலிருந்தும் வானத்தை துளைக்கும் மலைகளின் சரிவுகளில்தான் பெரும்பாலும் பனி இருந்தது. காற்று மூர்க்கமாயிருந்தது. சில நேரங்களில் இதமாகவும் பெரும்பாலான சமயங்களில் குளிராகவும் இருந்தது. இது வெப்பநிலை திடீரென்று தாழ்வதாலும் ஏறுமாறாக மாறுபடுவதாலும் ஏற்படுவது. மரங்கள் குறைவாகவே காணப்பட்டன. அநேக இடங்களில் குற்றுப்புதர்கள்தான்.
இரவு கவியும் முன்பாக படுக்கையிலிருந்து எழுந்து சன்னல் அருகே சென்றேன். சிந்து நதியையும் என் முன்னே பரந்து கிடந்த லே நகரத்தையும் உற்று பார்த்தேன். பாழடைந்து முழுவதும் அபாயகரமான விரிசல்களுடன் இருந்த பதினாறாம் நூற்றாண்டு அரண்மனை ஒன்று தெரிந்தது. பழுப்பு சாம்பல் வண்ணமடித்து செவ்வக சன்னல்கள் வைத்து படிவரிசையில் கட்டப்பட்ட வீடுகளால் நிரம்பிய அழுக்கான ஆசியத்தன்மை கொண்ட தன்னகத்தே எந்த ரகசியமும் இல்லை என தோற்றமளிக்கும் ஒரு நகரத்தை பார்த்தேன். இங்கே எங்கு போய் நான் யோகானந்தரை தேட? பாரம்பரிய லாமாயிசத்தின் மையமான இந்த இடத்தில் பெருங்கூட்டமான திபெத்திய முகங்களுக்கு நடுவில் அவர் ஓர் இந்திய பிராமணர் என்னதான் செய்து கொண்டிருப்பார்? சந்தேகமே இல்லை. அந்த கிழட்டு குதிரையோட்டி என்னை இன்னொரு பொய்யை நம்ப வைத்து விட்டார். அடுத்த நாள் காலை என்னிடமிருந்த உணவுப் பதார்த்தங்களை எடுத்து பார்த்தேன். சில தகரக்கலன்கள், பீன்ஸ், உலர்ந்த கொத்திறைச்சி குழல்கள், சூப் பொட்டலங்கள், உருளைக்கிழங்கு வற்றல்கள், விட்டமின் மாத்திரைகள். நல்ல வேளையாக என்னிடம் தேநீர் பைகள் இருந்தன. லடாக்கின் சடையெருமை வெண்ணெய் சேர்த்த தேநீர் எனக்கு குமட்டியது. என்ன வகையான வலிகளிலிருந்து காத்து கொள்ள வேண்டும் என திட்டமாக தெரியாத போதும் பாரசிட்டமால் மாத்திரைகளை வைத்திருந்தேன். ஆமாம், கூடவே மூன்று வகையான ஆன்டிபயாட்டிக்குகள் தேவைப்படுமே என்று. நான் எளிமையாக இருக்க விரும்பினேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உள்ளூர் வாழ்க்கைக்கு பழகிக் கொள்ள வேண்டும். இந்த மலை கிராமங்களில் சாம்பா எனப்படும் பாலடை கட்டியாக இருக்கும் என என் நண்பர்கள் எச்சரித்திருந்த போதும் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். தெருவில் உச்சி சூரியன் அப்படியே என்னை வாரி அணைத்துக் கொண்டது. வளைந்து நெளிந்து போகும் பழைய நகரின் சூரியன் தொட முடியாத சந்துகளை அடைந்ததில் எனக்குச் சந்தோஷம். எண்ணற்ற சிறு கடைகளை தாண்டிச் செல்கையில் குருட்டாம்போக்கில் முயல்வதே என்னிடமிருக்கும் வாய்ப்புகளில் சிறந்தது எனத் தோன்றியது. எனவே பஞ்சு திணித்த குளிர்ச்சட்டைகள் விற்கும் கடையொன்றில் நுழைந்து கடைக்காரரிடம் யோகானந்தர் என்கிற இந்திய சாமியாரை தெரியுமா எனக் காட்டேன். சட்டென்று என் கையை பிடித்து வாசலுக்கு இழுத்து வந்தார். என்னை வெளியே தள்ளப் போகிறார் என நினைத்தேன். ஆனால் அவர் என்னை தெருவை கடந்து இழுத்து கொண்டு போய் அவரது கடைக்கு நேர் எதிரே இருந்த கடையில் என்னை நிறுத்தினார். அங்கே கடையின் முன் பருமனான இளம் லடாக்கி ஒருவன் வட்டத் தொப்பி அணிந்து அமர்ந்திருந்தான்.
அவர்களுக்கிடையே உரையாடல் ஆரம்பித்தது. பருமனான இளைஞன் கடைக்காரரின் பேச்சை உற்று கேட்டான். ஆனால் தலையை இப்படியும் அப்படியும் ஆட்டியபடி இருந்தான். அப்போது கண்ணாடி அணிந்த நடுத்தர வயது லாமா ஒருவர் கையில் இரண்டு பயணப்பைகளுடன் வர அவரிடம் ஒரு பத்து நிமிடம் பேசினார் கடைக்காரர். என்னை அவர்கள் மறந்தே போயினர். பேசி முடித்து லாமா கிளம்புகையில் நானும் கிளம்ப ஆயத்தமானேன். ஆனால் கடைக்காரர் என்னை தடுத்து நிறுத்தினார். அந்த லாமாவுக்கு யோகானந்தரை தெரியும் என்றார். நீங்கள் அவரை திக்சேயில் உள்ள லாமா மடாலயத்தில் பார்க்கலாம், அல்லது லாமா யுரு மடாலயத்தில், அல்லது வேறேதாவது மடாலயத்தில். லடாக் வரும்போது அவர் இங்கிருக்கும் லாமா மடாலயங்களில் ஏதாவதொன்றில்தான் தங்குவார். லடாக்கில் எத்தனை லாமா மடாலயங்கள் உள்ளன என்பதை அறிய அரசு தகவல் அலுவலகத்துக்கு ஓடினேன். தூங்கி வழிந்த அதிகாரி ஏறத்தாழ ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு லாமா மடாலயம் உள்ளது என்றார். சில மடாலயங்களில் மூன்று அல்லது நான்கு துறவிகளுக்கு மேல் இருக்க மாட்டார்கள். ஆனால் பெரிய மடாலயங்களில் நூற்றுக்கணக்கில் இருப்பார்கள். சுணக்கத்துடன் அவர் முக்கியமான மடாலயங்களின் பட்டியல் ஒன்றை அளித்தார். அலுவலகத்துக்கு வெளியே நுழைவாயிலருகே லடாக்கும் சன்ஸ்கரும் அடங்கிய வரைபடத்தை விரித்தேன். பெரிய மடாலயங்களில் ஒரு சிலவற்றை மட்டும் சென்று பார்க்க வேண்டுமென்றால் கூட அதற்கே மூன்று வாரங்களுக்கு மேலாகிவிடும் என்பது புரிந்தது. கண்களை மூடிக்கொண்டேன். அருகிலிருக்கும் சுவர் ஒன்றில் சாய்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு தலை சுற்றியது. கோபம், கையறுநிலை, தன்னிரக்கம் எல்லாம் கலந்து உண்டான தலை சுற்றல். அதில் அனைத்திலும் மேலாயிருந்தது கோபம். அந்த தந்திரக்கார குதிரையோட்டி மட்டும் என் முன்னே வந்தால் அவரை அடித்து வீழ்த்தி முகத்தில் காரி உமிழ்ந்திருப்பேன். சில நிமிடங்கள் கழித்து கண்ணை திறந்தபோது என் கோபத்தின் தீவிரத்தில் நிஜமாகவே அந்த கிழவர் என் முன்னே நிற்பது போல உணர்ந்து அதிர்ச்சியடைந்தேன். அவர் ஆர்வமும் ஆச்சரியமுமாக கொஞ்சம் வேடிக்கையாகவும் கூட என்னை பார்த்தார். இவ்வளவு நாட்களாக எங்கே போயிருந்தீர்கள் எனக் கேட்டார். நீங்கள் என்னை தேடுகிறீர்கள், நான் உங்களை கண்டடைகிறேன். நல்ல தொடக்கமில்லையா இது? அவரது குரல் மாயமில்லை. அவருமே கூட. அந்த வயோதிக குதிரையோட்டி என் முன்னே நின்று கொண்டிருந்தார். ஆனால் மிகவும் வித்தியாசமாக இருந்தார்.
அலைந்து திரியும் சாமியார்கள் போல வெளுத்த மஞ்சள் அங்கி உடுத்தி கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருந்தார். வலது கையில் பருமனான மூங்கில் கம்பு. தலையில் முண்டாசு இல்லாததால் அவரது உச்சந்தலை வழுக்கையை என்னால் பார்க்க முடிந்தது. அடர்த்தியான நரைமுடி தோள்களில் விழுந்து கிடந்தது. அவர் முன்னிலும் உயரமாகத் தெரிந்தார். தோற்றத்திலும் கண்ணியம் கூடியிருந்தது. அவரது கண்கள் கூட மாறியிருந்தன. குயுக்தி குறைந்து முன்னிலும் அதிக மதிக்கூர்மையும் ஆன்மீக நோக்கும் அவற்றில் தென்பட்டன. சட்டென்று எனக்குள் பொறி தட்டியது. நீங்கள்தானே அந்த? நான் முடிக்கும் முன்பே ஆம் என்று தலையசைத்தார். ஆனால் ஏன் நீங்கள் மீண்டும் நீங்கள் என்னை தாக்க முற்படுவீர்கள் என நினைத்தேன். மிகவும் நாசூக்காக புன்னகைத்தார். என்னை மன்னித்து விடுங்கள் என்றேன். எதற்காக? அவர் சிரித்தார். முதியவர்களை தாக்குவதை ஒரு கொள்கையாக வைத்திருப்பவர் நீங்கள், சரிதானே? நிதானம் தவறி இவ்வளவு மரியாதை குறைவாக நடந்து கொண்டதற்காக வெட்கப்படுவதாகச் சொன்னேன். என்னை அவர் அமர்நாத் குகைக்கு அழைத்துச் சென்றதற்கு ஒப்புக்கொண்ட கூலியோடு தருவதாகவும் சொன்னேன். கவலைப்படாதீர்கள், முட்டாள்களை மன்னிப்பது எனக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு என்றார். ஒரு மணி நேரத்தில் நாங்கள் திக்சே லாமா மடாலயம் நோக்கி போய்க் கொண்டிருந்தோம். யோகானந்தர் சலசலவென்று பேசுவதை கைவிட்டிருந்தார். அவ்வப்போது நடையை நிறுத்தி திரும்பி ஏளன புன்னகையுடன் மேலிருந்து கீழாக என்னை பார்த்தார். ஒரு எழுபது வயது மனிதருக்கு இத்தனை வலுவா என வியக்கும் வண்ணம் அவரது மெலிந்த தேகத்திலிருந்து அவ்வளவு ஆற்றல் வெளிப்பட்டது. வலு கூட இல்லை. அதிகமும் அது லேசுத்தன்மையும் உடல் ஒத்திசைவும் சார்ந்தது. இதை அந்த குதிரையோட்டியில் எப்படி நான் காணத் தவறினேன்? அவர் மிகவும் வேகமாக நடந்தார். சிறிது நேரத்திலேயே அவரிடமிருந்து பின்தங்கிவிட்டேன். மூச்சிரைப்பு அதிகமானது. ஒப்பீட்டளவில் சாவகாசமாக நடக்க ஏதுவான நதியையொட்டிய சாலையை விடுத்து இந்த செங்குத்தான மலைப்பாதைகளை அவர் ஏன் தேர்ந்தெடுத்தார் என புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் முதியவர் நிற்பது போல பாதைக்கு மேலாக தொங்கிக் கொண்டிருந்த செங்குத்து பாறைகளுக்கு பின்னால் மறைந்து விட்டார். ஒவ்வொரு அடிக்கும் என் முதுகுப்பை கனம் கூடிக்கொண்டே வந்தது. அந்த முதியவர் நிற்கிறார் போலத்தான் தெரியவில்லை. நாசமாய்ப் போக என்று மூச்சு வாங்கிக் கொள்வதற்காய் சற்றே நின்றபோது எனக்குள்ளே சொல்லிக் கொண்டேன். வெகு கீழே பாதி சூரிய ஒளியில் குளித்தும் மீதி நீண்ட நிழலுக்குள் மூழ்கியும் கிடந்த லே நகரத்தை என்னால் காண முடிந்தது.
எனக்கும் மேலே கூரை போல வளைந்து கிடந்த பாறையின் லே நகரை மூடியிருந்ததை விடவும் ஆழ்ந்த நிழலில் நானும் யாவற்றிலும் மிக ஆழ்ந்த நிழலில் ஒரு மணி நேரத்துக்கு முன் முகிழ்த்த என் நம்பிக்கைகளும் மூழ்கிக் கிடந்ததைக் கண்டேன். முதியவர் என் மீது இகழ்ச்சி கொண்டிருந்தார். அதிகம் பேசுவதும் இல்லை. அவருக்கு என்னை பிடிக்கவில்லை என்று தோன்றியது. என்னுடைய தட்டு தடுமாறிய ஆமை வேக பயணத்துக்கு ஏற்ப தனது வேகத்தை அவரால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. முதுகுப்பையை எடுத்துக்கொண்டு தடுமாற்றமாக நடந்தேன். எதிர்ப்பட்ட முதல் வளைவில் விசித்திரமான ஒரு காட்சியை கண்டேன். கரடு முரடான பாதையின் நடுவில் யோகானந்தர் தலைகீழாக நின்றிருந்தார். சற்றும் கோணாமல் நேராக, சிறு அசைவுமின்றி. அவர் இடுப்பைச் சுற்றிச் சுருண்டிருந்த அங்கி மட்டுமே காற்றில் படபடத்துக் கொண்டிருந்தது. உச்சந்தலை தட்டைக்கல் ஒன்றின் மீது நின்றிருந்தது. கால்கள் சற்றே அகட்டி வைக்கப்பட்டிருந்தன. நான் காத்திருந்தேன். ஐந்து நிமிடங்களுக்கு பின் முட்டிகளை மடக்கி மெதுவாக முதுகை வளைத்து கல்லிலிருந்து தலையை உயர்த்தாமலே பாதங்களால் தரையை தொட்டார். பிறகு முட்டிகளை தரையில் பதித்தார். எந்த பிரயாசையும் இல்லாமல் லகுவாக மீண்டும் எழுந்து நின்றார். இப்போது உங்கள் முறை என்றார். கழுத்தினுள்ளே முதுகெலும்பின் கண்ணியொன்று பலவீனமாயிருப்பதால் நான் ஒருபோதும் தலைகீழாய் நிற்கக்கூடாதென மருத்துவர் சொல்லியிருந்ததை எடுத்து கூறினேன். அவர் சத்தம் போட்டுச் சிரித்தார். எவ்வளவு சத்தமாகச் சிரித்தார் என்றால் நடுங்க வைக்கும் அந்தச் சிரிப்போசை மலைச்சரிவில் இறங்கிப் போய் பள்ளத்தாக்கின் மேல் எங்கோ தேய்ந்து மறைந்தது. பின்னால் என்னுடைய புத்திசாலி பிதற்றல்கள் என அவர் அழைத்த ஒவ்வொன்றின் போதும் அவரிடமிருந்து வெளிப்பட்ட இந்த சிரிப்பை முதல் தடவையாக கேட்டது இந்த சந்தர்ப்பத்தில்தான். கேட்கும் போதெல்லாம் அச்சிரிப்பு என்னை நடுக்கத்திற்குள்ளாக்கியது. கடூரமான நயமற்ற ஏகத்தாளச் சிரிப்பு அது. ஆக உங்களது மருத்துவரையும் உடன் அழைத்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றார். கவலைப்படாதீர்கள், நீங்கள் தலைகீழாகத்தான் நிற்கிறீர்கள். உங்களது வாழ்நாளின் பெரும்பகுதி இப்படித்தான் நின்றிருப்பீர்கள். மூங்கில் கம்பை கையில் எடுத்துக்கொண்டு நடையைத் தொடர்ந்தார். பாதை சரிவாகச் சென்றதால் என்னால் அவருக்கு இணையாக நடக்க முடிந்தது.
என்னை பரிகசிப்பது போல அவர் தனது வேகத்தை வேண்டுமென்றே குறைத்து கொண்டார். ஒன்றிரண்டு முறை கிட்டத்தட்ட அவர் மீது மோதிக்கொள்ளவிருந்தேன். கவனக்குறைவால் சட்டென்று எந்த அறிவிப்புமில்லாமல் பாதையோரம் கல்லின் மீது அமர்ந்து விட்டார். நீங்கள் செல்லுங்கள், எனக்காக காத்திருக்க வேண்டாம் என்றார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்றேன். ஏன்? இந்த கேள்வியை பலவற்றை எதிர்பார்த்தவனாய் பொருத்தமான பதில்கள் மனதுக்குள் தயாரித்து வைத்திருந்தேன். துரதிருஷ்டவசமாய் அந்த நேரம் பார்த்து ஒரு பதிலும் நினைவுக்கு வரவில்லை. நான் மாற விரும்புகிறேன், வித்தியாசமானவனாக இருக்க விரும்புகிறேன் என்று மட்டுமே என்னால் சொல்ல முடிந்தது. நீங்கள் வித்தியாசமானவராகத்தான் இருக்கிறீர்கள். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ அதுவாக மாற விரும்பினால் மட்டுமே என்னோடு இருப்பதற்கு வழி கிடைக்கும் என்றார். ஆமாம், அதுதான் என்னுடைய சாராம்சத்தில் என்னை காண விரும்புகிறேன். என்னவாக நான் இருந்தேனோ அதுவாக மாற விரும்புகிறேன். என்னுள் இருக்கும் இடைவெளியை குணப்படுத்த வேண்டும், மீண்டும் முழுமையடைய வேண்டும் என்றேன். ஏளனமாக அவர் உதட்டைச் சுழித்தார். உங்களது சாராம்சம் எது? நீங்கள் மனிதரா? உங்களது சாராம்சத்தை உணரும்போது நீங்கள் யார் என்று உணர்வீர்கள். இருப்பது எதுவோ அதுவே உண்மை. உண்மை எதுவென்று தெரியுமா? அதை தேடிக் கொண்டிருப்பதாகச் சொன்னேன். அவருடைய உதவியுடன் அதை கண்டுபிடிக்க நம்பிக்கை கொண்டிருப்பதாகச் சொன்னேன். உண்மை என்னிடமாயிருக்குது? ஆச்சரியமாக கேட்டார். சட்டை பையிலா? என் வயிற்றுக்குள்ளா? என் விரல்களுக்கிடையிலா? வியப்புடன் கேட்டார். என் கால். அது திட்பமானதல்ல என்றேன். அது அகவிழிப்பின் ஒரு வகை, மனதுக்கு அமைதியை தரும் ஒரு அறிதல். உண்மை என்பது லௌகீக கோட்பாடுகளை கடந்த ஒன்று. அது கடந்த காலத்தையது, நிகழ் எதிர்காலத்திலும் இருப்பது என்றும் சொன்னேன். என் பிரியத்துக்குரிய நண்பரே, இவையெல்லாம் வெறும் அழகு வார்த்தைகள். இருப்பவற்றிலேயே ஒன்றுக்கும் பிரயோசனப்படாத கவிதைகள். அவர் சிரித்தார். ஆகவே நான் சொல்கிறேன், தேடி போகாதீர்கள், கிடைக்காது. தேடாதீர்கள், கண்டுபிடியுங்கள். அவர் சத்தமின்றி சிரித்தார். நான் பேச்சை தொடரக் காத்திருந்தார். இப்போது அவர் என்னை கேலி செய்யவில்லை என்பது மிகவும் வெளிப்படையாகவே தெரிந்தது.
ஆனால் அவரது பேச்சுக்கள் புதிரீடுகளாக இருந்தன. என்னுடைய அறிவின் வேலிகளை உடைத்து அவை உள்ளே செல்லவில்லை. அவர் சொல்வது எனக்கு புரிந்தும் புரியவில்லை என்றேன். என்னை அடிக்க வருவது போல ஏன் என்றார். உங்களுக்கு புரிகிறது, அதனாலேயே நீங்கள் புரிந்து கொள்வதில்லை. இதைவிட எளிமையாக என்னால் சொல்ல முடியாது. மன அமைதி என்பது ஆன்மீக அறிவார்ந்த வழிகளில் வருவது அல்ல, உடல் வழியாக வருவது. நீங்கள் ஒன்றை செய்யும் போது அதை தொடர்ந்து இன்னொன்று வருகிறது. இப்படியே தொடர்கையில் மனம் அமைதி கொள்கிறது. அதற்காகத்தான் இங்கு வந்திருக்கிறேன் என்றேன். கண்களை இடுக்கிக் கொண்டு நெற்றி சுருங்க என்னை பார்த்தார். உங்களிடம் வெகுளித்தனம் குறைவு. பெருகி வளரும் களைகளைப் போல கோட்பாடுகளும் தத்துவங்களும் உங்களில் முளைத்து கிடக்கின்றன. காற்று உங்களிடம் கொண்டு வந்த எல்லா வித்துக்களையும் விதைத்து விட்டிருக்கிறீர்கள். எதையுமே புறக்கணிக்கவில்லை. மடமையின் காடு உங்களில் சடைத்து வளர்ந்து விட்டது. அந்த காட்டை எரிக்கத் தயாராக இருக்கிறீர்களா? இல்லையெனில் எந்த வழியும் உங்களுக்கு ஒத்து வராது. எதுவுமே இன்னொரு கலையாகத்தான் உங்களில் சேரும். பலவற்றையும் இழக்கத் தயாராயிருக்கிறேன் என்றேன். அவர் சொன்ன அந்த களை மண்டிய என் தோட்டத்தையும் சேர்த்து. நிஜத்தில் அவை என்னுள் சேகரமான அனுபவங்கள், உலகை பற்றிய என் அறிவு. ஆமாம், அவற்றையும் நான் இழந்துவிடத் தயாராக இருக்கிறேன். அவற்றை முற்றிலுமாக அழித்துவிட வேண்டுமென்றில்லை. அவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் தரமாட்டேன். நடுங்க வைக்கும் சிரிப்புடன் இடைமறித்தார். நீங்கள் ஏன் லேலே கடை வீதிக்கு போகக்கூடாது? அங்கே நீங்கள் நன்றாக பணத்தை மிச்சம் பிடிக்கலாம். ஆனால் என் சிறு நண்பரே, இந்த கடை வீதியில் பேரம் கிடையாது. விலைகளும் மிக அதிகம். இந்த விளையாட்டில் உங்களிடமிருப்பவற்றையெல்லாம் மேசையில் வைத்துவிட வேண்டும். அவற்றை நீங்கள் இழக்க மாட்டீர்கள் என்று எந்த உத்தரவாதமும் கிடையாது. எப்படி இருந்தாலும் அந்த களைகளைத் தவிர வேறு எதையும் நீங்கள் இழக்கப் போவதில்லை. இமயமலையின் உயரத்தில் திறந்து கிடந்த அந்த இரவில் நிலவொளி மெல்ல எங்களை போர்த்தி மூடியது. சிறு அசைவுமற்ற அந்த பொழுதில் என் சுவாசத்தை, நுரையீரலின் அசைவை, இந்த காற்றுக்கு நான் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறேன் என்பதை உணரத் தொடங்கினேன்.
உறங்கும் பைக்குள் என்னை இறுகப் பொதிந்து வைத்துக் கொண்டேன். முழங்கால் மீது கிடந்த போர்வையே என் குருநாதருக்கு போதுமானதாயிருந்தது. கொடும் புலியின் கண்களைப் போல அவர் கண்கள் நில ஒளியில் ஒளிர்ந்தன. எட்டு வருடங்களுக்கு முன்பு முதன் முறையாக இமாலயத்துக்கு வந்தபோது திபெத்திய ரகசியங்களையும் உடலை அக நெருப்பினால் சூடுபடுத்திக் கொள்ளும் DHAMMA என்னும் யோக முறையையும் கற்றுக்கொள்ள முயன்றதை அவரிடம் சொன்னேன். எதையும் மேலாட்டமாக பார்க்கும் புலனின்ப நாட்டமுடையவனாக இருந்ததனால் அதில் தோற்று போனதையும் சொன்னேன். இப்போது மாறிவிட்டீர்களா? ஆமாம் என்றேன். என்னுடைய தேடல் இனியும் ஓர் அறிவார்ந்த விளையாட்டாக இருக்காது. எனவே நான் வேறுபட்டவன். காணும் இவ்வுலகின் விரிவை பற்றிய ஆர்வமின்றி அதன் ஆழத்துக்குள் இறங்க விரும்புவதால் நான் வேறுபட்டவன் என்றேன். நீண்ட காலமாக எனது துயரம் ஒருபோதும் அருகில் வராத புயலின் தொலைவே கேட்கும் ஆர்ப்பரிப்பு போலிருந்தது. இப்போது நான் புயல் மையத்தில் இருக்கிறேன். இப்போது என் துயரம் உண்மையானது. அதை பற்றி பேசுவது கூட வலிமிக்கதாயிருக்கிறது. தன்னை காப்பாற்றும் ஏதோ ஒன்றின் விதையை அல்லது ஏதாவதொன்றின் விதையை எதிர்பார்த்திருக்கும் உழுத வயல் போல இருக்கிறேன். தீரா நோயுள்ளவன் தனது பிணியை தீர்க்கும் எதையும் ஏற்றுக்கொள்ளத் தயாராயிருப்பது போல இருக்கிறேன். புட்டத்தில் ஓர் உதையையுமா? அரை இருட்டினூடாக அவர் குரல் என்னிடம் வந்தது. இந்த அஞ்ஞானச் சுமையிலிருந்து உங்களை அது விடுவிக்கும் என்ற உத்தரவாதத்துடன் கொடுக்கப்படும் போது யதார்த்தத்தில் என்னுடைய துயரம் இந்த புத்திசாலி பிதற்றல்களின் சுமையன்றி வேறில்லை. அவை என்னை மூச்சு முட்டச் செய்தன. புட்டத்தில் ஒரு உதை கொடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும் என அவர் உத்தரவாதம் தரும்போது நான் என்ன செய்ய? சரி என்றேன். புட்டத்தில் ஓர் உதையே என்றாலும் ஏற்றுக்கொள்கிறேன், அல்லது அதற்கு அர்த்தம் வேறெதுவாக இருந்தாலும். புட்டத்தில் உதைத்தல் என்றால் உங்களை குப்புற விழவைக்கும் உதை என்று அர்த்தம். அவர் சிரித்தார். உங்களுடைய இந்த மிகை பேச்சுக்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் பேசுவது ஒன்றாகவும் அதன் அர்த்தம் வேறொன்றாகவும் இருக்கிறது. நான் செயல்களுக்கு பதில் வார்த்தைகளை பயன்படுத்துவது ஏனென்றால் நீங்கள் இன்னும் செயல்களுக்கு தயாராகவில்லை.
நீங்கள் மட்டும் வார்த்தைகளால் குருடாகாமல் இருந்திருப்பீர்கள் என்றால் முன்பே உங்களை புட்டத்தில் உதைத்திருப்பேன். அப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். மிகவும் எளிது என நான் நினைத்தேன். ஆனால் அது அவ்வளவு எளிதா? நான் பேச ஆரம்பித்தேன், விளக்க ஆரம்பித்தேன். அவருக்காக இல்லை, எனக்காக. மீண்டும் எனது நிலையை ஒரு முறை மீள்பார்வை செய்து கொள்ளும் முகமாக. விஞ்ஞான பொருள் முதல்வாத உலகிலிருந்து ஒதுக்கப்பட்டவன் நான், அகதி. அங்கே என்னால் பொருந்தி வாழ முடியவில்லை. என் அறிவுக்கு குறைவில்லை. ஆனால் இந்த என் அறிவு ஆழ்ந்ததோ புரிதலின் அடிப்படையில் அமைந்ததோ அல்ல. பல வகையான தகவல்கள், கருத்துக்கள், பழக்கங்களின் செழுமை, சிந்தனையின் விரைவான எதிர்வினைகளால் ஆனது. நான் இருக்கும் அறிவியல் பூர்வ புறவய மேற்குலகு அகவய பதில்களை மட்டுமே கொண்ட கேள்விகளை அனுமதிப்பதில்லை. நான் தொடர்ந்தேன். எனது மதிப்பீடுகள் எல்லாம் சூழலின் அச்சுறுத்தலுக்கு நான் ஆற்றும் எதிர்வினைகளே என்று வேறில்லை என புறவய விஞ்ஞானிகள் தங்களால் இயன்ற அளவுக்கு என்னை நம்ப வைக்க முயல்கின்றனர். எனது மதிப்பீடுகளின் தொகுப்பு மகிழ்ச்சிக்கான எனது ஏக்கத்தின் விளைவேயன்றி வேறில்லை. ஆகவே அது தூய மாயை எதுவெனவும் எனது மகிழ்வின்மைக்கான மூலம் எதுவெனவும் நிரூபிக்க முயலுவதும் கூட. என்னுடைய உலகத்தில் அகவொளி, மீட்பு போன்ற வார்த்தைகளை குறிப்பிட்டாலே போதும், என்னை பார்த்து அவர்கள் சிரிப்பர். மீட்பு என்பது முதிர்ச்சியின்மை. கூடுதலாக எந்த பரிமாணமுமற்ற ஓர் உயிர் வேதி இயந்திரம் நான் என்பதை ஏற்றுக்கொள்ளும் தைரியமின்மை என அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகின் வெளித்தோற்றத்தை மட்டுமல்லாது அதன் மறைந்திருக்கும் அத்தனை பரிமாணங்களையும் உள்ளடக்கிய ஓர் அறிவை அடையவே ஏங்குகிறேன். புலனாகாத யாவற்றையும் ஊடுருவவும் கண்ணுக்குத் தெரிவதனையும் தாண்டி இந்த உலகின் ஆழத்தை அடையவும் அந்த மறை பரிமாணத்தோடு எப்போதும் தொடர்பில் இருக்கவும் ஏங்குகிறேன். இப்போது குறுக்கிட்டார் யோகானந்தர், உங்களை நான் காப்பாற்ற வேண்டுமில்லையா? அப்பொழுதுதான் நீங்கள் உங்களது மக்களை காப்பாற்ற முடியும். அவர்களால் இந்த உலகை காப்பாற்ற முடியும் இல்லையா? நான் ஒன்றுமறியாத அப்பாவியோ முட்டாளோ அல்ல. எனக்கு தேவை ஒரு வழிகாட்டி. ஏனென்றால் எடுத்து வைக்கும் முதலடி மிகவும் முக்கியமானது என்றேன்.
முதல் அடியை நீங்கள் எடுத்து வைத்து விட்டீர்கள். உங்களது காரணகாரிய அறிவுலகு ஏற்றுக்கொள்ளாத முறைகளை கையாண்டு புரிதலை அடையலாம் என நினைக்கிறீர்கள். பிறகெதற்கு பிச்சைக்காரனைப் போலிருக்கும் நாளுக்கு இருமுறை தலைகீழாய் நிற்கும் ஒரு கிழவனை தேடி நீங்கள் வந்தீர்கள் என்றார்.